நயன்தாரா தான் விக்னேஷ் சிவனுக்கு வாழ்க்கை பிச்சை போட்டாங்க. என்ன இயக்குனர் இப்படி பேசிட்டாரு? நடிகை நயன்தாரா இயக்குனர் விக்னேஷ் சிவனை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கு உயிர் உலக் அப்படின்னு ரெண்டு பசங்க இருக்காங்க. கல்யாணத்துக்கு பின்னாடி தொடர்ந்து நடிச்சிட்டு வரக்கூடிய நயன்தாரா சமீபத்துல தொடர்ந்து சர்ச்சைகள்ல சிக்கிட்டு வராங்க. இந்த நிலையில சிம்புவை வச்சு கெட்டவன் அப்படிங்கிற படத்தை இயக்குறதா இருந்த இயக்குனர் ஜி டி நந்து நயன்தாரா பத்தியும் விக்னேஷ் சிவன் பத்தியும் சில விஷயங்களை ஓப்பனாவே பேசியிருக்காரு. நயன்தாரா தமிழ் சினிமாவில லேடி சூப்பர் ஸ்டாரா வலம் வந்துகிட்டு இருக்காங்க. தன்னோட ரெண்டாவது இன்னிங்ஸ்ல தனக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கதைகளை தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு வராங்க. அப்படிதான் விக்னேஷ் சிவன் இயக்கத்துல நானும் ரவுடிதான் படத்துல நடிச்சாங்க. அந்த படம் மெகா ஹிட் ஆச்சு. அதுல நயன்தாராவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருந்தது. சூழல் இப்படி இருக்க அந்த படத்தோட படப்பிடிப்பு சமயத்துலதான் நயன்தாரா விக்னேஷ் சிவனுக்கு இடையில காதல் ஏற்பட்டுச்சு. காதல்ல ரெண்டு பேரும் விழுந்ததுக்கு அப்புறமா அடுத்த சில வருஷங்கள் ஒரே வீட்டுல லிவிங் டுகெதர் வாழ்க்கையில இருந்தாங்க. அதுக்கப்புறமா சில வருஷத்துக்கு முன்னாடி மகாபலிபுரத்துல வச்சு பிரம்மாண்டமா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கு உயிர் உலக் அப்படிங்கிற ரெண்டு பசங்க இருக்காங்க. அவங்க வாடகை தாய் மூலமா அந்த குழந்தைகளை பெத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. கல்யாணத்துக்கு பின்னாடி ரெண்டு பேரும் அவங்கவங்களோட கெரியர்ல ரொம்பவே பிஸியா இருந்துட்டு வராங்க. ஆனா சமீப காலமா விக்கியும் நயனும் தொடர்ந்து சர்ச்சைகளை சிக்கிட்டு வர்றது வாடிக்கையாயிருக்கு. முதல்ல தனுஷ் கூட அவங்களுக்கு மோதல் ஏற்பட்டுச்சு. அதை தொடர்ந்து ரஜினிகாந்த் பத்தியும் வலைபேச்சு குழுவினர் பத்தியும் நயன்தாரா பேசினது ரொம்ப பெரிய விவாதமாச்சு. இந்த நிலையில சிம்புவை வச்சு கெட்டவன் படத்தை இயக்கிறதா இருந்த இயக்குனர் நந்து தனியார் யூடியூப் சேனல் ஒண்ணுக்கு கொடுத்த பேட்டியில நயன்தாரா பத்தி ஓப்பனாவே பல விஷயங்களை பேசியிருக்காரு. அவர் கொடுத்த பேட்டியில சிம்புவை வச்சு நெல்சன் திலீப் குமார் வேட்டை மன்னன் அப்படிங்கிற படத்தை இயக்குனாரு. அந்த சமயத்துலதான் அவருக்கு நயன்தாரா கூட பழக்கம் ஏற்பட்டுச்சு. ஆனா சிம்பு நயன் காதல் பாதியிலேயே முடிஞ்சு போச்சு. வேட்டை மன்னன் படமும் டிராப் ஆயிடுச்சு. அதனால சிம்புவை பழிவாங்க நினைச்ச நயன்தாரா கொஞ்சம் வருஷங்கள் கழிச்சு நெல்சன் திலீப் குமார் இயக்கத்துல நடிக்க ஒத்துக்கிட்டாங்க. லைகா நிறுவனத்துக்கோ இந்த படத்தை தயாரிக்கிறதுல விருப்பமே இல்ல. இருந்தாலும் படத்தை தயாரிச்சாங்க. படம் ஹிட் ஆச்சு. இதனால நெல்சனும் இயக்குனரா மாறினாரு. அதே மாதிரி விக்னேஷ் சிவனுக்கு வாழ்க்கை பிச்சை போட்டவங்க அப்படின்னா அது நயன்தாரா தான். நயன்தாராவை விக்னேஷ் சிவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டதாலதான் விக்கியோட வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்திருக்கு. அதே சமயம் இந்த வாழ்க்கைய நயன் ஏன் கொடுத்தாங்க அப்படின்னா அது அன்பு அப்புறம் காதல் இந்த ரெண்டால மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில நயன்தாரா நடிப்புல போன வருஷம் ஏப்ரல் மாசமே வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட டெஸ்ட் படம் இதுவரைக்குமே வெளியாகல. நேரடியா ஓடிடில வெளியாக போகுது அப்படிங்கிற பேச்சுக்களும் அடிபட்டுச்சு. ஆனா இந்த வருஷம் தியேட்டர்ல தான் அந்த படம் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நடிகை நயன்தாரா மாதவன் அப்புறம் சித்தார்த் நடிப்புல கிரிக்கெட் படமா அந்த படம் உருவாயிருக்கு. போன வருஷம் லால் சலாம், ப்ளூ ஸ்டார் அப்புறம் லப்பர் பந்து அப்படின்னு மூணு படங்கள் கிரிக்கெட் விளையாட்டை மையப்படுத்தி வெளியான நிலையில லப்பர் பந்து படம் மட்டும்தான் ஓடுச்சு.
டெஸ்ட் படம் சீக்கிரத்திலேயே வெளியாக இருக்கக்கூடிய நிலையில மாதவன் கூட இணைஞ்சு இந்த புத்தாண்ட துபாயில நயன்தாரா அப்புறம் விக்னேஷ் சிவன் கொண்டாடி இருக்காங்க. அந்த வீடியோ வெளியாகி ரசிகர்களை வியப்புல ஆழ்த்தின நிலையில இப்போ விக்னேஷ் சிவன் நயன்தாரா கூட இணைஞ்சு துபாயில புத்தாண்டு கொண்டாடின போட்டோ ஒன்ன வெளியிட்டு பக்காவா கேப்ஷனையும் கொடுத்திருக்காங்க. நடிகை நயன்தாரா போன வருஷம் அதிகமா மும்பை, டெல்லி, பெங்களூர் அப்படின்னு சுத்திக்கிட்டு வந்த நிலையில அடிக்கடி துபாய்க்கும் போயிட்டு வந்தாங்க. இந்த நிலையில புத்தாண்டையும் இந்த முறை துபாயில கொண்டாடின நயன்தாராவோட புகைப்படத்தை அவரோட கணவர் விக்னேஷ் சிவன் தன்னோட Instagram பக்கத்துல வெளியிட்டிருக்காரு.